இது என்னைக்கு எடுத்தேன், எந்த காலம் எடுத்தேங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இது காலையில் எடுத்த வீடியோ. ஒரு நாள் காலையில் தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணினேன். முந்தின நாள் உள்ள ரசம் இருந்துச்சு, இதை சூடு பண்ணணும். இதை வச்சு காலையில் பையனுக்கு ஸ்கூலுக்கு சமாளிக்கலான்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா என் பையனுக்கு ரசம் பிடிக்காது. ரசத்துக்கு கூடால இப்போ பொரிச்ச மீன் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா கூட சாப்பிட்ருவான். ஆனால் சும்மா கொடுத்தோன்னா பிடிக்காது. அதனால் சரி காலையிலே ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு குக்கரில் அவனுக்கு தனியாக சாப்பாடு வச்சுருக்கேன். இதை வச்சு தக்காளி சாதம் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவான். என்னமே பார்த்தியெல்லாம் அவனுக்கு ஸ்நாக்ஸுக்கு கிரேப்ஸ் கொடுத்து விடுறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு தோணும், உங்கள் வீட்டில் என்ன திருக்கார்த்திகையா எதுக்கு காலையிலே விளக்க கொளுத்தி வச்சுருக்கான்னு. எனக்கு என்னதோ தெரிலங்க, காலையில் தனியாக நிற்கேன், இல்லை மத்தியானம் இல்லை சாயங்காலம் எப்போனாலுமே நான் கொஞ்சம் தனியாக கிச்சனில் நிற்கேன், இல்லை வந்துட்டு வேறு ஏதாவது தாட்ஸ் என் மண்டையில் ஓடிட்டுருக்கு அப்படின்னா நான் இந்த விளக்கை கொளுத்தி அதில் வச்சுருந்தேன் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால தான் அதை கொளுத்தி வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப காலையில் எடுக்க வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். அப்போது நான் வந்துட்டு கிச்சனில் தனியாக தான் நின்னேன். என் பையன் ஹஸ்பண்ட்லாம் தூக்கம். அதனால் இதை கொளுத்தி வச்சோன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இன்னொன்று என்னென்னா, எனக்கு பேய்க்கு ரொம்ப பயப்படுவேன். வீட்டு பின்னாடி வாசலை திறந்தாலே எனக்கு அந்த பேய் பயம் வந்துடும். அதனால் இதை கொளுத்தி வச்சுட்டு யாரோ ஒருத்தர் கூடால இருக்கிறாவ அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்பேன். அப்படியே கிரேப்ஸையும் எடுத்து தண்ணியில் போட்டு வச்சிட்டோம்னா அப்படியே ஸ்நாக்ஸுக்கு எடுத்து கொடுத்துடலாம்ல. உங்களை எத்தனை பேருக்கு இந்த பேய் பயம் இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா எப்போவுமே எனக்கு யாராவது பக்கத்துலேயோ இல்லை தெரிஞ்சவங்களோ எங்கேயாச்சும் யாராவது இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷத்துக்காவது எனக்கு அந்த பயம் போவே செய்யாது, மனசுக்குள்ளேயே இருக்கும். ராத்திரி எலும்பி வெளியே எதுக்காச்சும் வாஷ்ரூம் எங்கேயாவது போகிறேன் அப்படின்னா பின்னாடி நிற்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப பயமாக இருக்கும். அதுலேயே நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க, க்ளோஸாக மீன்ஸ் வயசானவங்கன்னா கூட யாராவது இறந்துட்டாங்கன்னா எனக்கு ஒரு 2-3 வருஷத்துக்கே அந்த பயம் போவே செய்யாது. ராத்திரி கொஞ்சம் ஒரு 7 மணி 8 மணியெல்லாம் ஆகிட்டுனா தனியாக ஒரு இடத்துல நிற்கனாலே நல்லா பயப்படுவேன். சரி, நம்ம இதுக்கு வருவோம், வீடியோக்குள்ளே வருவோம். கிரேப்ஸை நல்லா உப்பு தண்ணியில் போட்டு வச்சிட்டோன்னா அப்படியே பால் காய்க்கிறதுக்கும் பாத்திரத்தில் ஊற்றி வைக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த டைம் வீடியோ எடுத்த அன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் சீக்கிரமாக எழும்பிட்டேன், நான் வீடியோ ஷூட் பண்ணணும்னு. நார்மல் டைமை விட இந்த வீடியோ எடுத்து எடுத்து நம்ம வந்துட்டு வேலை செய்யும்போது ரொம்ப டைம் எடுத்த மாதிரி இருக்கும். அதான் சீக்கிரம் எழும்பி வேலையை கண்டினியூ பண்ணேன். ஆனால் சீக்கிரமாகவே வேலையை முடிஞ்சிட்டு அப்படியே பால் 2 பாக்கெட்டு, இது வந்து 1/2 லிட்டர் பால் வரும். இது கொஞ்சம் நல்லா திக்கான பால் பார்த்துடுங்க. இது கூடால கொஞ்சம் தண்ணியை நான் நிறைய சேர்த்து தான் காய்ப்பேன். ஏன்னா குடிக்கும்போது இல்லைன்னா ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு திக்காக இருக்கும்.
பேக்கெட் பால் வந்துட்டு எந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லதுன்னெல்லாம் எனக்கு தெரியலை. நான் அதை பற்றி இதுவரை யோசித்ததே கிடையாது. ஆனால் பசும்பால் கிடச்சதுன்னா அதே வாங்கிக்கலாம். எனக்கு இங்கே பசும்பால் வரும், கீழே போய் வாங்குறதுக்கு கரெக்டான டைம் வந்துட்டு எனக்கு செட் ஆகாது. அதனால் பாக்கெட் பால்லே காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கேன். இன்னுமே பார்த்தீங்கன்னா தக்காளி சாதத்துக்குள்ளே வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வைக்கணும். இந்த தக்காளியை ஏன் காட்டுறேன்னு நினைக்கலாம், நல்லா ட்ரை ஆகி போயிருக்குது தெரியுமா. எப்போ பார்த்தாலும் நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமையலுக்கு நம்மளுக்கு ஒரு 2 தக்காளி தேவைப்படும்னா நான் 1.5 தக்காளியை போட்டுட்டு ஒரு பாதி தக்காளி எடுத்து வைப்பேன். அடுத்த சமையலுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம், எதுக்கு தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா போடணும்னு சொல்லிட்டு எடுத்து வைப்பேன். அதுக்கப்புறம் அந்த பாதி தக்காளியை நான் அப்படியே மறந்துடுவேன். அடுத்த நாள் பார்த்தா அது ஐயமாகி போயிருக்கும். நான் நினைப்பேன் இந்த தக்காளியை வந்துட்டு எடுத்து வச்சோன்னா நம்ம அடுத்த நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாமேன்ட்டு தான் எடுத்து வைப்பேன். அப்படி இல்லைன்னா கூட அடுத்த நேரம் நம்ம குழம்பு எதாவது பண்ணும்போது போடலான்னு அப்படி அது இருந்ததே மறந்துட்டு வேறு தக்காளியெல்லாம் கட் பண்ணி போட்டு பார்ப்பேன். ஐயே இது இருந்துச்சே நம்ம எடுத்துருக்கலாமே அப்படின்னு. இதை மாதிரி இந்த பாருங்க ஒரு ஆப்பிள், இந்த ஆப்பிள் வந்துட்டு எறும்பெல்லாம் ஓடுது. இதையும் சாப்பிட முடியாது. எதுக்கு காட்டேன்னா அந்த தக்காளி மாதிரி தான் இதுவும். ஆப்பிளில் ஒரு சின்ன துண்டை மட்டும் வச்சுட்டு மீதியெல்லாம் தின்றுருக்காவ. இதையும் சேர்த்து தின்றுருந்தா வேலை முடிஞ்சிருக்கும். ஆனால் இதை இனிமேல் அப்படியே அதில் வச்சிருப்பாவெல்லாம் மறந்துடும். 2 நாள் கழித்து பார்க்கும்போது காஞ்சி போயிருக்கும், அந்தால எடுத்து தூரப்படுது. இதை மாதிரி யாருக்க வீட்லையாவது கொலப்படி நடக்கும்னா சொல்லுங்க சரியா. காலையில் பற்றியெல்லாம் என் பையன் முழிச்ச உடனே எனக்கு வேலை வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். இந்த அந்த ஒரு கலர் பேப்பர் பற்றி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு நம்ம ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும், அதில் ஒட்டணுன்னா அந்த கலர் அதில் வரும். நான் அப்போவே சொன்னேன் அவன்கிட்ட, அதை எடுக்காத, எடுத்து வந்துட்டு அவ்வளோத்தையும் பிரித்து போடான்னு சொன்ன பிறகு கேட்காம அவ்வளோத்தையும் எடுத்து வெளியே போட்டுட்டு எனக்கு காலையிலே பார்த்துட்டு கொலை காண்டாயிட்டு. அடுத்து திருப்பி சொன்னேன், நீ எடுத்து உள்ள மரியாதையாக போட்டுரு, என்னை வந்து காலையிலே கடுப்பேத்தானே, காற்றடிக்கும்போது பறந்துட்டே இருக்கும் அவ்வளோ. ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் அவர் எடுத்து வச்சுட்டு அதில் வந்துட்டு தவம் இருந்துகிட்டு இருக்கான். காஃபி போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. பாலில் அந்த பவுடர் காஃபி பவுடரை தட்டுறதுக்கு முன்னே அந்த பால் ஆடை மேலே இருந்துச்சுன்னா அதை ஒதுக்கி விட்டுட்டு அந்த சைடில் மட்டும் காஃபி பவுடரை தட்டி மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போனா ஈஸியாக மிக்ஸ் ஆகுது. நான் முன்னாடிலாம் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா அந்த பால் ஆடை மேலே இருக்கும் பற்றியில் அதுக்கு மேலேயே காஃபி பவுடரை போடுவேன். அடுத்து திருப்பி ஆற்றும் போது அந்த மாதிரி கட்டியாகவே சில நேரம் கிடந்துரும். எவ்வளவு பால் சூடாக இருந்தாலுமே அந்த மாதிரி ஆயிடுது. அதனால தான் சொல்லேன். அப்படியே லஞ்செல்லாம் பேக் பண்ணி கொடுத்து பையனையும் ஸ்கூலுக்கு விட்டாச்சு பார்த்துடுங்க. என்னமே வந்து எனக்கு மட்டும் கொஞ்சம் காஃபி போட்டு வச்சுருக்கேன்னா அதையும் குடிச்சாச்சு. பையன் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னே அந்த வெளியே போட்ட பேப்பரெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டான். நானும் கடகடன்னு எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு எனக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலையுமே இருந்து, அதுக்கு முன்னாடி வந்துட்டு மட்டி பழம் வாங்கி வச்சது நல்லா பழுத்து போய் இருந்து பார்த்துடுங்க. இதை வச்சு நான் இந்த பனானா கேக் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இது வந்துட்டு எனக்கு செகண்ட் ட்ரை பனானா கேக்குக்கு. ஆனால் செகண்ட் ட்ரை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. நான் எப்படி வரணும்னு நினச்சேனோ அப்படியே வந்துருந்துச்சு. நான் ரெசிபி வந்து சீக்கிரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்து ரெசிபி நான் ஃபுல்லாக ஷூட் பண்ணலை, ஏன்னா எப்படி வருமோ அப்படிங்கிற ஒரு அந்த இதுலையே தான் இந்த வீடியோ எடுத்தேன். இதுக்கு எந்த பழம் வேணாலும் போடலாம் தான் நினைக்கிறேன். ஆனால் நான் வந்துட்டு மட்டி பழம் தான் போட்டேன். ஏன்னா அந்த மட்டி பழத்தில் வந்து தனியாக ஒரு அந்த ஃப்ளேவரே இருக்கும். அந்த பனானாக்குள்ளே ஃப்ளேவர் வந்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம அந்த கேக்கு சாப்பிடும்போதும் அதில் நல்லா சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த ஹேண்ட் விஸ்கை வச்சு நல்லா குத்தி குத்தி பார்த்தேன், வேலைக்கு ஆகலை. அப்புறம் பார்த்தேன் என்னென்னா, நம்ம எலக்ட்ரிக் பீட்டர் இருக்குது பற்றியெல்லாம், அதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன், நல்லா அடிச்சிட்டேன். நம்ம மிக்சியில் போட்டால் அது ஒரு மாதிரி மாவு மாதிரி ஆயிரும். ஆனால் எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு பீட் பண்ணும்போது சூப்பராக தான் இருந்துச்சு. நான் காட்டுறேன் பாருங்கள், நல்லா முட்டையை பீட் பண்ண மாதிரி அழகாக வந்துருந்து பார்த்துடுங்க. இங்கே என்னமே இது கூடால நம்ம முட்டை அப்புறம் வந்து சுகர் வந்து கேரமல் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன்னா அதையும் இது கூடால ஊற்றி அப்புறம் மாவு சீனி எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்க வேண்டியதான். நான் ரெசிபி சீக்கிரத்தில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த பனானா கேக் ரெசிபி வந்துட்டு எவ்வளோ தான் நம்ம யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்தாலும் ஒரு சிலருக்கு பெர்ஃபெக்டாக வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வரலை. நான் அப்புறம் நிறைய ட்ரை பண்ணி இப்போ ரெசிபியை கண்டுபிடிச்சிட்டேன். ரெசிபி கரெக்டாக வந்தாலுமே அந்த கலர் வந்து சில நேரம் கரெக்டாக வர மாட்டேங்குது. எனக்கும் அந்த கடையிலலாம் நம்ம வாங்கும்போது ஒரு மாதிரி ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் எனக்கு வரல, ஒரு லைட் ப்ரௌன் கலரில் வந்துச்சு. எனக்கு அது டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. முட்டை எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சா, இன்னும் மாவு போட்டு அப்படியே டின்னுக்கு மாற்றிட வேண்டியதான். அப்படியே பேக் பண்ண வச்சுட்டு நானும் வெளியே கிளம்பிட்டேன் பார்த்துடுங்க. அன்றைக்கி வெளியே போண்டியது இருந்துன்னு சொன்னேன்ல, அங்கே போயிட்டு வந்தாச்சு. வெயில் பயங்கர வெயிலுங்க. அங்கே போயிட்டு வந்து எனக்கு திருப்பியும் ரெஸ்ட் எடுக்க முடியலை. நம்ம கேக்கு வந்து எடுத்து ஓடிஜிலேருந்து வெளியே வச்சு அதை நல்லா கவர் பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன். அது சூப்பராக ரெடியாகவே இருந்தா அதை வந்த உடனே கட் பண்ணியாச்சு பார்த்துடுங்க. கட் பண்ணது ஏன்னா இது கம்ப்ளீட்டாக சூடாகணும். எனக்கு அங்கே போயிட்டு மனசே கேட்கல, ஐயோ அதை கட் பண்ணலையே, எப்படி வந்திருக்கோ எப்படி வந்திருக்கோன்ட்டு. எனக்கு வந்து இந்த பொறுமையே கிடையாது பார்த்துடுங்க. ப்ரெட்டு பேக் பண்ணாலும் சரி, இல்லை கேக்குனாலும் சூடாக இருக்கும்போதே வெட்டிடணும் போலே இருக்கும், அதுக்கு டெக்ஸ்சரை பார்க்கறதுக்கு. ஆனால் இந்த வாட்டி கலைவாணி கொஞ்சம் பொறுமையை காத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன், வெளியே கிளம்பி போயிட்டேன். இல்லை அப்படின்னா வீட்டில் இருந்தேன்னா கண்டிப்பாக கட் பண்ணியிருப்பேன். இது ஏன்னா நார்மல் கேக்கை விட சூடாகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. பற்றியெல்லாம் அந்த டெக்ஸ்சர்லாம் பற்றியெல்லாம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு என்ன கட் பண்ணி மட்டும் பார்த்துருவோம் எப்படி வந்திருக்குன்ட்டு பாருங்கள். நல்ல சூப்பர் சாஃப்டாக அழகாக வந்திருந்து அந்த ஃப்ளேவர் தாங்க பயங்கர ரிச்சாக இருந்துச்சு. அப்படியே கட் பண்ணினது தான் உண்டு. என் ஹஸ்பண்டுக்கு வந்து கேக்கே பிடிக்காது. ஆனால் அவிய வந்துட்டு அதுக்கப்புறம் இருந்த பீஸில் பாதி இது அந்த கேக்கில் பாதி அவங்களே கட் பண்ணி சாப்பிட்டுட்டாங்க. அவ்வளோ அழகாக இருந்து நிறைய மட்டிப்பழம்லாம் போட்டு சேர்த்துருந்தேன்னா. அப்புறம் வெளியே போயிட்டு கொஞ்சம் பொருட்கள் மட்டும் தேவைப்பட்டு, நம்ம ஒரு கடைக்கு ஒரு பொருள் எடுக்க போகிறோன்னு போனோன்னா ஒன்று எடுத்துகிட்டு வருவோமா, கண்ணில் படதெல்லாம் வாங்குற மாதிரி. இந்த என் பையன் வந்து இந்த காடை முட்டை கேட்டிருந்தான். அதனால் அவனுக்கு 2 பாக்கெட் காடை முட்டையும் வாங்கிட்டு, எதுக்குக்கா வீடியோக்கு டாட்டாயா காட்டுறியன்னு நினச்சிருப்பி, அது ஃபோக்கஸ் ஆகலை, அதான் கையை அதில் கொண்டு வச்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரக்கோலி வந்து என் பையனுக்கு நல்லா பிடிக்கும், அதனால் அவனுக்கு அதை வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மினி ஓரியோ பிஸ்கெட் ஏன் வந்து எல்லாம் பையனுக்கு பையனுக்குன்னு வாங்கிட்டு வந்திருக்கேன்னா, அன்றைக்கி அவன் ஸ்கூலுக்கு போயிட்டான் பற்றியெல்லாம், அவனை விட்டுட்டு நான் வெளியே போயிட்டு வந்தனால கொஞ்சம் எனக்கு வந்து ஏதோ கில்ட்டாக இருந்தேன். அவனுக்கிட்ட சொல்லவே இல்லை வெளியே போகிறோன்னு.
அதனால் சரி போட்டோன்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் நகட்ஸ், இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவீங்க எப்படியும். இது எனக்கு எங்கள் வீட்டில் இந்த நகட்ஸுக்கு ரொம்ப அடிக்ட்டுங்க. எப்போவாச்சும் தான் வாங்கி சாப்பிடுவோம். அதனால் இதுவுமே கிடச்சனால அதனால் வாங்கிட்டு வந்தேன். நகட்ஸ் இருந்துச்சு. அப்புறம் உள்ள சமோசா ஷீட்டுமே இருந்தது, அதை காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். ஓரியோ பிஸ்கெட்டு எல்லாம் சாப்பிட்டு போக பார்த்தீங்கன்னா கடைசியில் ஓரியோ பிஸ்கெட்டும் டைரி மில்க்கும் சேர்ந்து கம்பெனி ஆரம்பிச்சிட்டாவ ஒரே பாத்திரத்துக்குள்ளே. அப்படியே நகட்ஸையும் பொரித்து சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இந்த வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.